நம்ம எல்லாத்தையும் மறந்து போய் கை தட்டி விசில் அடிச்சு அதை சொல்லுவோம், அந்த சட்டை கிழிச்சு செல்லுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமாகவும் தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு அத்தனை பேருக்கு கஷ்டங்கள் நிறைய இருக்கு.
பேசுறது யாருடைய ரசிகர்? கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர் தான் பேசுகிறாரா, இல்லை சூப்பர் ஸ்டாருடைய டைஹார்ட் ஃபேன் பேசுகிறாரா அப்படின்னு நம்மளே ஒரு நிமிஷம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கமல் ரசிகர் அப்படியே தலைவர் ஃபேனாக கன்வெர்ட் ஆகிட்டு வர்றாரா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து யோசிக்க தோணுது. அவர் எப்போவுமே கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன் தாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இப்போ அவர் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் அவர் நீங்கள் பார்த்தீங்க, ஒரு சின்ன பகுதியை நம்ம வீடியோடைய ஆரம்பத்தில் கொடுத்துருந்தோம். என்னென்னா, ஒரு பக்கம் ரஜினி சாருடைய படங்கள் பயங்கர கமர்ஷியலாக இருக்குது, இன்னொரு பக்கம் கமல் சாருடைய படங்கள் அவ்வளோ பயங்கர கமர்ஷியலாக இல்லாட்டியும் அப்பப்போ ஒரு சில படங்கள் சில விஷயங்கள் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா தலைவருடைய படம், ரஜினி சாருடைய படங்கள்னா தேட்டருக்கு உள்ளே போனால் சட்டையை கிழிச்சிட்டு பயங்கரமாக கொண்டாடி கத்தி அப்படி கொண்டாடுற ஒரு படமாக இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அது மாதிரி படங்கள் தான் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, எல்லாருடைய ஃபேமிலிலையும் கடன் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அந்த கவலை எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் தேட்டரை நோக்கி வர்றாங்க மக்கள். அப்படி வரக்கூடிய மக்களை மகிழ்விக்கிறது, என்டர்டெயின் பண்ணுறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இது மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் பண்ணக்கூடிய படங்களை விட rajinikanth அவர்கள் பண்ணுற வேலை தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மற்றவங்களுக்கு பாடம் நடத்துறதுங்கிறது ஈஸி, ஆனால் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி அவங்களுடைய கவலைகளை மறக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பணி மிகப்பெரிய ஒரு பணி அப்படிங்கிறத ஒரு கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேனே ஒத்துக்கிறத நம்ம வந்து கேட்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம போன வீடியோலையும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். என்னென்னா, லியோ திரைப்படத்தில் தான் பண்ண அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சி ஆச்சு. குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் நிறையா விமர்சனங்கள் நிறையா பேர் வச்சாங்க. அது எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிறேன். அந்த விமர்சனங்கள் எதுவுமே இந்த தலைவர் 171 வராதபடி நான் பார்த்துக்குவேன். ஏன்னா அது லியோ வந்து கொஞ்சம் ரிலீஸ் டேட்டு நெருங்கினதுங்கிறதுனால அவசர அவசரமாக ரிலீஸ் பண்ணுறதுக்காக சில குளறுபடிகள் ஆயிடுச்சு. ஆனால் இந்த தடவை நான் நிறுத்தி நிதானமாக தான் அந்த படத்தை பண்ண போகிறேன். ரிலீஸ் டேட்டை முன்கூட்டியே சொல்ல போகிறது கிடையாது அப்படிங்கிறத லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் விட லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, ரஜினி சாருக்குள்ளே நான் பார்த்து ரொம்பவும் வியந்து ரசித்த விஷயம் அவருடைய வில்லனிசம், அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ஷேட், அதை எந்த அளவுக்கு வெளியில் கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு படத்தை கொடுப்பேன் நான் அப்படிங்கிறத நம்பிக்கை இருக்குது அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நமக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சூப்பர் ஸ்டாரை வில்லனாக பார்க்குறதுக்கு யாருக்கு பிடிக்காது? எந்திரன் சிட்டி ஒன்று போதாதா சூப்பர் ஸ்டாருடைய அந்த வில்லத்தனத்துக்கு? சிட்டி 2.0 அப்படி ஒரு மிரட்டல் பர்ஃபார்மன்ஸாக அதுலேயே சூப்பர் ஸ்டார் வந்து கொடுத்துருப்பாங்க. நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக தலைவர் 171 இருக்க போகுது. ஏன்னா அவர் என்னதான் கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேனாக இருந்தாலும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எந்த இடத்துல சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசினாலும் தலைவர்னு சொல்கிறாரு. விஷ் பண்ணும்போது கூட தலைவர் அப்படின்னு சொல்லி தான் ட்வீட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். அந்த அளவுக்கு அவரும் ஒரு டைஹார்ட் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனும் கூட அப்படின்னு கூட சொல்லலாம் அவருடைய பேச்சு மூலமாக. அதனால் நீங்கள் அவருடைய அந்த பேச்சு பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.